தூத்துக்குடியில் உள்ள முஸ்லிம் சமுதாய நலச்சங்கம் சார்பில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், லோடு சைக்கிள், அரிசி மற்றும் வேஷ்டி சேலைகள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடியில் உள்ள முஸ்லிம் சமுதாய நலச்சங்கம் சார்பில் ஆண்டுதோறும் ஏழை எளிய மக்களுக்கு ரமலான் மாதத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதேபோல் 21வது ஆண்டாக முஸ்லிம் சமுதாய நலச்சங்கம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி தெற்கு புது தெருவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முஸ்லிம் சமுதாய நலச்சங்க தலைவர் ஏ.கே. மைதீன் தலைமை தாங்கினார். ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம், துணை இமாம் சதக்கத்துல்லா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைவரையும் சங்கச் செயலாளர் எம்.எஸ்.ஐ. மூசா வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் மீராசா, துணைத் தலைவர் ரஹ்மான், அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ், அதிமுக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஏசாதுரை, அழகர் ஜுவல்ஸ் உரிமையாளர் பத்மநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், லோடு சைக்கிள், அரிசி, வேஷ்டி சேலை, கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை என 200க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சாகுல் ஹமீத், மீராசா, அரபி, நூர்தீன், முகமது இஸ்மாயில், சாகுல் ஹமீத், முகமது சலீம், நஜ்முதீன், ராஜா முகமது, பீர் மைதீன், சம்சுதீன், சையது காசிம், அமீர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கொரோனா காலகட்டத்தின் போது வீடு வீடாகச் சென்று பொதுமக்களுக்கு அரிசி, வேஷ்டி சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதாக தலைவர் ஏ.கே. மைதீன் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.